நான் அதை உங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்டு லைவ் போட்டுக்கிறேன்.
அஞ்சுலேருந்து ஆறு கிலோ சொல்கிறேன்.
ஆ
அஞ்சுலேருந்து ஆறு கிலோ இருக்கு.
அஞ்சுலேருந்து ஆறு கிலோ இருக்கும். பாருங்க மச்சான் முன்னாடியே வச்சுக்கினா பின்னாடி வந்தா எங்க காலி பண்ற போறேன் பாருங்க, பேக்ல வச்சுக்கிறான் பாருங்க. இன்னைக்கு லைவ்ல கண்டிப்பா மீனை காட்டுருவோம், ஏன்னா நாங்க புடிச்சிட்டோம்.
சார் வீட்டாண்ட போய் கொட்டிட்டு எல்லாத்தையும் எல்லா மீனை கொட்டிட்டு அப்படியே ஒரு வீடியோ எடு.
ஆ அஞ்சு கிலோ மீன் நாங்க செஞ்ச ஃபுட்டு ஜிலேபியும் சூப்பரா வச்சுது.
அப்புறம்
வீடியோஸ் அப்லோட் பண்றோம் பாருங்க. அதாவது நான் பிடிச்ச தூண்டில வந்து அது தூண்டி கிடையாது, தூண்டி with வலை டிராப்பு.
trap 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 net trap
டிராப்ல பிடிச்சேன், மூணு மீன்லாம் மாட்டுச்சு. இந்த வாட்டி செம லக்கு. காலைல நாங்கள் வந்ததே ஏழு மணி தான், இப்போ பதினொன்றரை மணிக்கெல்லாம் கிளம்பிட்டோம். அஞ்சுலேருந்து ஆறு கிலோ இருக்கும் மீன். ரெண்டு மீன் மட்டும் நல்லா சைஸு, அரை கிலோலேருந்து முக்கால் கிலோ வரைக்கும் மாட்டுச்சு. மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கால் kilo தான், இரநூறு கிராம் முந்நூறு கிராம் கால் கிலோ அந்த சைஸில் தான் மாட்டுச்சு.
average
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம யூடியூப் சேனலை புதுசாக பார்க்குறவங்க யாராவது இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. கண்டிப்பாக பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற நாங்கள் பிடிக்கிற பெரிய பெரிய மீன்லாம் நீங்கள் வந்து லைவாக பார்ப்பீங்க. ஆனால் இன்னைக்கு ஒரு துயரமான சம்பவம் நடந்து போச்சு. ஒரு அஞ்சு பால் செட்டு கீழே மாட்டிக்கின்னு போயிடுச்சு. ஒரு ஒரு பால் செட்டும் முந்நூறுரூவா முந்நூற்றி ஐம்பது ரூபா. இன்னைக்கு மாட்டின்னு எல்லாம் அறுத்துக்குச்சு.
பால் செட்டு சொந்த
அப்போ ஏண்டா?
பால் செட்டு சொந்தக்காரர் பின்னாடி தான் உட்காந்து காட்ட வர.
ஆமா, அதனால வருத்தத்தில் இருக்கிறாரு. இவர் தான் அந்த பால் செட்டு சொந்தக்காரு.
அவர் கையால தான் போட்டுதாரு.
அவர் கையால போட்டு விட்டு நாங்க தான் இழுத்தோம் கடைசியா, அறுத்துக்குச்சு. இன்னைக்கு பேட் லக் என்னன்னா, இன்னொரு பேட் லக் என்னன்னா, இன்னைக்கு கண்டை மாட்டல, ஃபுல்லா ஜிலேபி தான்.
கட்டலாவும் மாட்டல.
கண்டை, ரோகு, கட்லா, முருகல்ல எதுவுமே மாட்டல. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க, லைக் பட்டன் தட்டி விடுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இப்போ வீட்டுக்கு போனோடனே முதல்ல அப்லோட் பண்ற வீடியோ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு போட்ட பைட்டோட வீடியோ தான், சரிங்களா? அந்த பைட்டு நல்ல ரிசல்ட்டு. உங்களுக்கு பால் செட்டு, தூண்டி செட்டு எது வேணும்னாலும் எங்க யூடியூப் சேனலுக்கு நீங்க மெசேஜ் பண்ணலாம். ஷாப் அட்ரஸ் அனுப்பிச்சு விடுங்க. நம்ம யூடியூப் சேனல் பேரை சொன்னீங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸ்ல கொடுப்பாரு. ரொம்ப தூரம்லாம் இல்லை, சென்னைக்குள்ளேயே தான் இருக்கு கடை. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ரேட்டு தான். வேணும்னா சொல்லுங்க, ட்ராப் வேணும்னாலும் சொல்லுங்க. Okay friends, bye bye. Bye
Bye bye bye.
பா. போன வாரம் மீன் பிடிக்கலன்னு காண்டில் கையே காமிக்கல. இந்த வாரம் பாய் சொல்ல உடனே பாய்ன்றாரு. பாய் பாய் பாய்.